எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து குழந்தைகளை கடத்துறது வந்து ரொம்ப வந்து பரவிட்டு இருக்கு. அந்த மாதிரி டைமில் இந்த தம்பி ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது இந்த தம்பியை கிட்னாப் பண்ணுறதுக்காக ஒரு கும்பல் வந்திருக்கு. அந்த கும்பல்கிட்ட இருந்து இந்த பையன் வந்து எப்படி தப்பிச்சு வந்தான் அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் ஸ்கூல் விட்டு வந்துட்டு இருக்கேன்.
நீங்க யாரும் பேச
முதல்ல ஸ்கூட்டில இருந்து நின்னாங்க.
சொல்லு, கரெக்டா சொல்லு.
ஸ்கூட்டில இருந்து நின்னு ஸ்கூட்டில ஏறுறான்னு சொன்னாங்க. நான் ஏறல. இந்த சைடு வந்துட்டு இருக்கிறப்ப ஒரு கார் நின்னுச்சா, அதுல என்னை புடிச்சு இழுத்தாங்க. இழுத்து பேக்கை கீழே போட்டுட்டு ஒரு குர்குரே பாக்கெட்டும் 50 ரூபா காசும் கொடுத்தாங்க. நான் 50 ரூபா காசு வேணான்னு அவங்கள்ட்ட கொடுத்தேன்.
எடுங்க, அனுப்புங்க எல்லாருக்கும்.
50 ரூபா காசு கீழே விழுந்துட்டுன்னு அவங்க எடுக்கிறப்ப அந்த குர்குரே அங்க வச்சுட்டு நான் பேக் எடுத்துட்டு ஓடி வந்துட்டு இருக்கிறப்ப அவங்களும் பின்னாடியே துரத்திட்டு வந்தாங்களா.
திருவாரூர் பூரா ரீச் ஆகும்.
நான் மெயின் ரோட்டுக்கு போனோடனே அவங்க மறுபடியும் அந்த இங்க காரிக்கிட்டே வந்துட்டாங்க.
யார் அவன்? அவன் உள்ள என்ன பேசிட்டு இருக்கான் அவன்?
ஆனா ஹிந்திக்காரங்க தான் தம்பி, தமிழ்லாம் பேசல.
அது சொல்லக்கூடாது.
தமிழ் திக்கி திக்கி பேசினாங்க.
திக்கி திக்கி பேசுனாங்க. ஆ, சரி.
ஹிந்திக்காரன் சொல்லக்கூடாது, அது தவறான விஷயம். யாரு பேசணும் மட்டும் தவறான விஷயம். ஏன்
தள்ளி போ, தள்ளி போ, இடத்த காலி பண்ணுங்க.
எல்லாருக்கும் அனுப்ப.
இந்த வீடியோவை பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களையும் சேஃப்டியாக இருக்க சொல்லுங்கள்.